வணக்கம். இனம், மொழி, மதம் கடந்து அனைவராலும் போற்றப்படும் உலக மொழிகளில் பலவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நூல் திருக்குறள். திருக்குறளில் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துக்களும் கூறப்பட்டுள்ளன. அதில் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய நட்பை பற்றி ஒரு குறளை கதை வழியாக காண்போமா? அதிகாரம் நட்பு. குறள் எண் 789. குறள்: நட்புக்கு வீற்றிருக்க யாதெனில் கொட்பென்றி பொருந்தும்பாய் ஊன்றும் நிலை.
விளக்கம்: நட்பின் முக்கியத்துவம் யாதெனில், எந்த நாளும் மாறுபடாமல் முடிந்த இடங்களில் எல்லாம் தளராமல் நன்றாக உதவும் வலிமையே நட்பாகும். திருக்குறள் வழிக்கதை. யாழினி, வெண்பா இருவரும் ஒரே பள்ளியில் படிக்கும் தோழிகள். யாழினி பொறுப்பானவள். வெண்பா அப்படி இல்லாமல் யாழினியை கிண்டல் செய்து கொண்டிருப்பாள்.
இருவருக்கும் அவர்கள் வீட்டில் செலவுக்கென கொடுக்கும் தொகையை யாழினி தேவைக்கேற்ப செலவு செய்து மீதியை அவளுக்கான உண்டியலில் சேமித்து வைத்தாள்.
வெண்பா அப்படி இல்லாமல் தேவை இல்லாத செலவுகளையும் செய்வது மட்டுமில்லாமல் யாழினியை கிண்டல் செய்து கொண்டிருப்பாள்.
ஆனால் யாழினி இதை கண்டு கொள்ளாமல் எப்பொழுதும் போல் சேமித்து வந்தாள்.
இவர்கள் படிக்கும் பள்ளியில் சுற்றுலா செல்வதற்கு ஏற்பாடு செய்தனர்.
மாணவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் சுற்றுலா செல்வதை பற்றி திட்டமிட வெண்பா மட்டும் சோகமாக இருந்தாள்.
யாழினி வெண்பாவிடம் ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டாள்.
அதற்கு வெண்பா, சுற்றுலா செல்ல கொடுப்பதற்கு போதுமான பணம் இப்பொழுது இல்லை என்று அப்பா சொல்லிட்டார் யாழினி. உன் அப்பா பணம் கொடுத்தாரா?
நான் என் அப்பாவிடம் பணம் கேட்கவில்லை. நான் சேமித்து வைத்ததிலிருந்து சுற்றுலாவிற்கும் செலவிற்கும் அதிகமாகவே உள்ளது. உனக்கும் சுற்றுலா செல்வதற்கு பணம் நான் தருகிறேன், கவலைப்படாதே.
இதை கேட்ட வெண்பா, ரொம்ப நன்றி யாழினி, நானும் உன்னை போலவே சேமித்து வைத்திருக்கலாம். சிறிய தொகையை சேர்த்து என்னலும் செய்தேன். அது எவ்வளவு பெரிய தவறென்று இப்பொழுது புரிகிறது. இனிமேல் நானும் சேமித்து என் சின்ன சின்ன தேவைகளை நானே நிறைவேற்றிக் கொள்வேன் என்றாள்.
அதை கேட்ட யாழினி, நண்பேண்டா, இப்போதாவது சேமிப்பின் பயன் புரிந்து கொண்டாயே என்று சந்தோஷத்துடன் அவள் தோளில் கை போட்டு சென்றனர்.
நன்றி.